நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ரத்தாகிறதா நீட்டு? நீட்டில் நடந்த மெகா ஊழல், அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை வைத்து அதிர வைக்கும் எதிர்கட்சிகள். என்னப்பா நீட்டு வேண்டாம் என்று இத்தனை நாள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நீட்டில் முறைகேடு நடந்திருக்குதுன்னு அவ்வப்போது சொல்லுவாங்க. அந்த முறைகேடு கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு, அங்கே பிட்டு விட்டுட்டாங்க. நம்ம இடத்துல எந்த அளவுக்கு கெடுபடியாக சோதனை நடத்துகிறாங்களோ அது மாதிரி மற்ற இடத்துல சோதனை நடத்தலை அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல பாரபட்சங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீட்டு வேணான்னாங்க. ரெண்டாவது, பாடத்திட்டங்களை பொறுத்த வரைக்கும் மத்தியில் கொடுக்கின்ற பாடத்திட்டம் வேற, மாநிலத்தில் கொடுக்கக்கூடிய பாடத்திட்டம் வேற. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த பாடத்திட்டத்தில் வருகின்ற கேள்வியை எதிர்கொள்ள முடியல, அதனால நீட்டு வேணான்னு சொன்னாங்க. குறிப்பாக கிராமப்புற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீட்டில் வருகின்ற கேள்வி கேள்விகளை எதிர்கொள்ள முடியல, அதனால நீட்டு வேணான்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு நீட்டிலேயே ஊழல் நடந்து போச்சு, அதனால நீட்டை ரத்து பண்ணணும். நம்ம எடப்பாடி பழனிசாமி கூட களத்தில் குதிச்சிட்டாருங்களே. பாருங்க, நீட்டில் ஏகப்படி குளறுபடி நடந்து போச்சு இந்த முறை. அதனால இந்த ஒரு வாட்டியாவது வந்து பிளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில் மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ்க்கு தேர்வு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாருங்க. எடப்பாடி மட்டும் கிடையாது, இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து வள்ளுவர் கோட்டத்துல இந்த நீட்ல நடந்த முறைகேடு தொடர்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க போறாராம். இவங்க தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் பார்லிமெண்ட்ல நம்ம மாணவருடைய குரலாக ஒலிக்க போகின்றேன், நீட்ல எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி சொல்ல போறோம் பாருங்க. அத்தனை விஷயத்தையும் இன்னைக்கு மக்கள் மத்தியில பேசி மோடி அவர்கள் அவங்களுக்கு சாதகமா யாரு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஃபேவர் பண்ணியிருக்காரியா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த நீட்டு வேண்டாம் என்ற முடிவுல நானும் உறுதியா இருக்கிறேன் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் களத்துல இறங்கி பார்லிமெண்ட்ல வேற புயலை கலப்ப போறாங்களாம். ஸோ அப்படி என்ன மெகா ஊழலானது நடந்து போச்சு? நீட்டு ரத்தாகிறதா? தேசிய தேர்வை முகமையானது என்ன விளக்கம் அளித்திருக்கிறது? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்த்துடலாங்க. முதல்ல என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, எப்போதும் நீட்டு தேர்வு எழுதுனாங்கன்னு வச்சுங்களேன், குறைந்தது ரெண்டு மாத கால இடைவெளியிலாவது இந்த நீட்டு ரிசல்ட் வர்றதுக்கு ஆகுமா? ஆனால் இந்த முறை ஜூன் பதினாலாம் தேதி தான் ரிசல்ட் வர வேண்டுமா? ஆனால் அதற்கு முன்பாகவே ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் விட்டாங்களாம். அப்படி ஜூன் நான்காம் தேதி எதற்காக ரிசல்ட் விட்டாங்கன்னு பார்த்தா, இந்த நீட்ல ஏகப்பட்ட குளறுபடி இருக்கிறது. இந்த குளறுபடி பேசுபடு பொருளா இருக்கக்கூடாது. பார்லிமெண்ட் ரிசல்ட் வருது, அந்த ரிசல்ட்டும் போது இந்த ரிசல்ட்டை விட்டுட்டோம்னா பார்லிமெண்ட் ரிசல்ட்டை பேசுவாங்க, நீட் ரிசல்ட்டை பேச மாட்டாங்க அப்படின்றதுக்காக கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு பெரிய நிகழ்வு நடக்கின்ற போது நீட்டு தேர்வு ரிசல்ட்டை விட்டுட்டாங்க. புதிய கவர்மெண்ட் அமைதா இல்லையா என்று பார்த்துக்கணும் கூட விட்டுருக்கலாம். அதனால முறைகேடு நடந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. என்னையா நீ ரிசல்ட்டை முன்கூட்டியே விட்டதுக்கா வந்து பார்த்தீங்கன்னா நீட்ல ஊழல் நடந்து போச்சுன்னு சொல்ற அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதுக்கு அடுத்தது வேற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டுன்னா, நீட்ல அறுபத்தி ஏழு பேர் வந்து எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது அறுபத்தி ஏழு பேர் எடுத்திருக்காங்களாம். எப்படி சாத்தியம்? இருப்பதிலே வந்து யூபிஎஸ்சி எந்த அளவுக்கு கஷ்டமானதோ, ஜேஇஇ தேர்வு எந்த அளவுக்கு கஷ்டமானதோ, அதை விட கஷ்டமானது நீட்டு அப்படின்னாங்க. ஆனா எப்படியா அறுபத்தி ஏழு பேர் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுக்க முடியும்? பதில் சொல்லுங்க. அதுலயும் பீகார் போன்ற வட மாநிலங்கள்ல ஒரே ஒரு கோச்சிங் சென்டர்ல எட்டு பேர் ஒரே தருணத்துல எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்திருக்காங்க. அதுல என்ன ஒரு சந்தேகம் எழுப்புதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த எட்டு பேரும் வரிசையா உக்காடுறவங்க. அதாவது ரெண்டாம் நம்பர் ஒருத்தங்க, ஆனா மூணாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், இப்படி வரிசையா எண் கொண்ட நண்பர்களே வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்திருக்காங்க. ஏயா நல்லா படிச்சிருப்பாங்க, அதனால எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்திருப்பாங்க அப்படின்னு நீங்க சொன்னா கூட, நீங்க தானே சொன்னீங்க நீட்ல அந்த மாதிரி மார்க்கே எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டம்னு அப்படின்னு வந்து கேள்வி கேட்குறாங்க. ரெண்டாவது, எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்தா என்னையா தப்பா போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்தவங்கெல்லாம் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை தான் தேர்ந்தெடுப்பாங்களாம் படிக்கிறதுக்காக, மருத்துவம் படிக்கிறதுக்கு. அங்கதான் சிறந்த மருத்துவ கல்வி கிடைக்கிறது தான். ஆனால் டெல்லி எய்ம்ஸில் மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் தான் வந்து படிக்க முடியுமா. மீதி இருக்கக்கூடிய பதினேழு பேர் எங்கே போய் படிப்பாங்க? அதுவும் இல்லாமல் அறுபத்தி ஏழு பேர் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்து இருப்பதனால அறுநூத்தி ஐம்பது மார்க் எடுத்தவெல்லாம் என்ன கட்டாப்பில் வருவான்? அவனுக்கெல்லாம் சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா? இல்லை அரசு பள்ளி மாணவர்களுக்கு எப்படி மருத்துவ இடங்கள் கிடைக்கும்? அதனால இந்த எழுநூத்தி இருபது எப்படி பெற்றார்கள் அப்படின்றதுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மார்க் பிரச்சனையை கலப்புறாங்க. என்னடா மார்க் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, நீட்ல ஏதாவது ஒரு கொஸ்டினை நீங்க அட்டன் பண்ணலன்னு வச்சுங்களேன், நாலு மார்க் போயிடுமா. அப்படின்னா ஒரு கேள்விக்கு நான்கு மார்க். ஒரு கேள்வி அட்டன் பண்ணலைன்னா எழுநூத்தி பதினாறு மார்க் தான் வரணும். இப்போ மார்க் வந்திருப்பது எழுநூத்தி பதினெட்டு, எழுநூத்தி பத்தொன்பது அப்படின்னு வருது. எழுநூத்தி இருபதுல இருந்து நாலு கழிச்சா எழுநூத்தி பதினாறு தானே வரணும். ஆனா எழுநூத்தி பதினெட்டு எப்படி வருது, எழுநூத்தி பத்தொன்பது எப்படி வருது? அதனால குளறுபடி ஆயிருக்கிறது. அதே மாதிரி நீட்ல நீங்க தவறா ஆன்சர் எழுதிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஆன்சருக்கு அஞ்சு மார்க் கழிச்சிருவாங்க. அப்படி பார்த்தா கூட நீங்க எழுநூத்தி இருபது அஞ்சு மார்க் கழிச்சா எழுநூத்தி பதினஞ்சு தான் வந்திருக்கணும். எழுநூத்தி பதினெட்டு எப்படி வந்தது, எழுநூத்தி பத்தொன்பது எப்படி வந்தது? அப்போ நீட்ல முறைகேடு நடந்திருக்கா இல்லையா அப்படின்னு வந்து எல்லாரும் வந்து கொதித்து எழுந்திருக்கிறாங்கப்பா. நம்ம முதலமைச்சர் முதற்கொண்டு மாணவர்களும் பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் பேப்பரை திருத்துங்க, அப்படி இல்லையா நீட் எக்ஸாமை மீண்டும் வையுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. சரிங்க, இதற்கு தேசிய தேர்வுகள் முகமையானது என்ன விளக்கம் அளிச்சிருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாமா? முதல்ல முன்கூட்டியே ரிசல்ட்டை விட்டது.
அவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, எப்போதுமே சரி தேசிய தேர்வுகள் முகமையானது முடிந்த அளவுக்கு ரிசல்ட்டை முன்கூட்டியே விடத்தான் பார்ப்போம் நாங்க. ஏன்னா இந்த ரிசல்ட்டுக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவக் கல்லூரி எது எதுவும் தேர்ந்தெடுக்கக்கூடிய தருணம் ஏற்படுகிறது. கவுன்சிலிங்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போகணும். அதனால பல கட்ட வேலைகள் இந்த தேர்வு முடிவுக்கு பிறகுதான் மாணவர்கள் இருப்பதனால முடிந்த அளவுக்கு நாங்கள் ரிசல்ட்டை முன்கூட்டி தான் விடுவோம். அப்படிதான் ஒவ்வொரு முறையும் ஒரு நாளேனும் முன்ன விடுவோம், ரெண்டு நாளேனும் முன்ன விடுவோம். இந்த முறை ஒரு பத்து நாளுக்கு முன்னா விட்டுருக்கோம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, அறுபத்தி ஏழு பேர் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுக்க முடியுமா உங்களுடைய நீட் எக்ஸாம்ல? கொஷின் பேப்பர் ரொம்பவே கடினமானதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு தேசிய தேர்வுகள் முகமையானது என்ன சொல்லுதுன்னா, என்னங்க பத்து வருஷமா நீட் எழுதிட்டு இருக்காங்க, எங்க பாடத்திட்டம் வருதுன்னு தெரியாதா? இல்ல கோச்சிங் சென்டர்ல இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கொஷின் பேப்பரை எப்படி அணுக வேண்டும் என்று தெரியாதா? அந்த பேட்டர்ன் என்னன்றதை அவங்களுக்கு புரிஞ்சு கொள்ள மாட்டாங்களா? அந்த பேட்டர்னை புரிந்து கொண்ட பிறகு அதை எதிர்கொள்வது ஈஸி இல்லையா? அதனால எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்துட்டாங்கோ, அதனால முறைகேடு நடந்து போச்சு அப்படின்னு சொல்வதெல்லாம் தப்புங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நீட்டு கடினமானதாக இருக்கலாங்க. எப்படி ஐஏஎஸ் எக்ஸாம் ஆனது ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு பத்து பேர் தான் பாஸ் பண்ணாங்க அகில இந்திய அளவில். அதற்கு பிறகு நாம் எட்நூறு வேக்கண்ட் இருக்குது ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி குடிமை பணியில் அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் எழுதுறவங்க பல லட்சம் பேர் எழுதுறாங்க. அப்படி பல லட்சம் பேர் எழுதுனா கூட நம்மளுக்கு எவ்வளோ வேக்கண்ட் இருக்குதோ வேக்கண்ட்டை விட அதிகமாக தான் தேர்ந்தெடுக்கிறோம். ஏன்னா யூபிஎஸ்ஐ எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற முறையானது தெரிஞ்சு போது, ரெண்டாவது கோச்சிங் சென்டரில் இருக்கிறவங்களும் அந்த முறையை எப்படி கையாள வேண்டும் என்று குறுக்கு வழியெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்கப்பா. அதனால எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுப்பது என்பது வர வர வந்து அவங்களுக்கு சுலபமாக மாறி இருக்கலாம். அது இயல்பு தான். எப்போதுமே ஒரு எக்ஸாம் புதுசாக இருக்கும்போது கடினமாக இருக்கும், போக போக அது இலகுவாக மாறிடும். இதெல்லாம் வச்சு குறை சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து தேசிய தேர்வுகள் முகமையானது பதிலளிக்குது. சரிங்க, இவ்வளோ ஈஸியாக போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அரசு பள்ளி மாணவர்கள்லாம் எப்படிங்க வந்து நீட்டு பாஸ் பண்ண உடனே வந்து நம்மளுக்கு மருத்துவ இடங்கள் கிடைக்கும்? நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீட்டில் பாஸ் பண்ணிவிடுங்க, ப்ளஸ் டூ மார்க் அடிப்படையாக வச்சு நீங்கள் மருத்துவக் கல்லூரியில் சேரலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த எக்ஸாம் இவ்வளோ ஈஸியாக போச்சுன்னா அப்போது அடிப்படையில் கிராமப்புற மாணவர்கள்லாம் பாதிப்படைவாங்களே, அவங்களுக்கு சீட்டே கிடைக்காதே அப்படின்னு சொல்லும்போது மீண்டும் இந்த நீட் எக்ஸாம் கொஷின் பேப்பர் வருது இல்லையா, அதனுடைய பேட்டர்னை மாற்றுவோம். அதாவது புதிய கேள்விகள், கடினமான கேள்விகள் வர மாதிரி பார்த்துக்குவோம். ஆனால் மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் தான் இருக்கும். அறுபது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அணுக முடிய கேள்வியாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய நாற்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மூளையை கசக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். இனி வருங்காலத்தில் கடினமாக கொஷின் பேப்பர் இருக்கும், பேட்டர்னையும் மாற்றுவோம்.
அதோட போச்சுன்னா இவ்வளோ விஷயங்கள் நடந்தேறி விட்டது, அதனால இந்த நீட்டை ரத்து பண்ணிட்டு புதுசாக இந்த வருஷமே நடத்துவீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க இப்போ நம்ம நீட்டை ரத்து பண்ணிட்டு அப்ளிகேஷன் போட்டு அதுக்கு பிறகு எக்ஸாம்லாம் நடத்தி பிறகு ரிசல்ட் விட்டோம்னு வச்சுங்களேன், இந்த ஆண்டே போயிடும். அதனால் மீண்டும் நீட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா மீண்டும் நடத்த வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. ரெண்டாவது, நீட்டில் மார்க் குறையுதுன்னு வச்சுங்களேன், நாலு நாளாக தானே குறையணும். ஆனால் எழுநூற்றி பதினெட்டு எப்படி வந்தது, எழுநூற்றி பத்தொன்பது எப்படி வந்தது? எழுநூற்றி பதினஞ்சு வந்தால் கூட நம்ம ஏற்றுக்கலாம், அஞ்சு மார்க் மைனஸ் பண்ணுறீங்க, எழுநூற்றி பதினஞ்சு வந்துச்சு எழுநூற்றி இருபதுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எழுநூற்றி பதினெட்டு பத்தொன்பது எப்படி வந்தது அப்படின்னு சொல்லும்பொழுது, பல தேர்வு மையங்களில் வந்து பரீட்சை எழுதுகின்ற போது பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் கோளாறாகி போச்சு. அதனால் அவங்களுக்கு நேரம் கிடைக்காம போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட நேரத்தில் அவங்களால எக்ஸாமை முடிக்க முடியலை. அதுக்கு பல்வேறுபட்ட தேர்வு மையத்தில் நடந்த தவறுகள் தான். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் வந்து சீக்கிரமாக டிஸ்பிளே ஆகாது, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் சரியாக ஒர்க் பண்ணாது. இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருந்ததுனால அவங்க நீதிமன்றத்தை நாடினாங்க. அப்படி நீதிமன்றத்தை நாடினதுனால நாங்கள் அவங்களுக்கு கருணை மதிப்பெண் போட்டோம். அப்படி கருணை மதிப்பெண் போட்டதன் காரணமாகத்தான் இன்னைக்கு எல்லாருக்கும் எழுநூற்றி பதினெட்டு எழுநூற்றி பத்தொம்போது வந்திருக்கிறது. அதெல்லாம் சந்தேகப்பட வேண்டியது கிடையாது. எங்கெல்லாம் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீட்டு தேர்வை எழுதுகின்ற போது தொல்லைகள் அனுபவிச்சாங்களோ அந்த மாணவர்களுக்கு நாங்கள் கருணை மதிப்பெண் போட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து தேசிய தேர்வுகள் முகமையானது சொல்லியிருக்கிறது. இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், என்னன்னா இந்தியா முழுவதும் அந்த ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு எழுத முடியாமல் தத்தளிச்சாங்களா, மற்றவங்களாம் சரியாக தான் இது பண்ணாங்களா, அதை எப்படி கண்டுபிடிச்சாங்க? அதாவது புகார் தெரிவித்தவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கஷ்டமான சூழ்நிலை அனுபவிச்சாங்களா? ஒருவேளை புகார் தெரிவிக்காம அட போயா எல்லாமே இப்படி தான் பழகுது, எல்லாருக்கும் இப்படி தான் நடந்திருக்கும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து அந்த தேர்வு மையத்தில் சரியாக எக்ஸாம் எழுத முடியாமல் சரியான நேரத்தில் முடிக்க முடியாமல் எழுந்து வந்திருப்பாங்களே, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி மார்க் போட போறீங்க, இது பாகுபாடு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படியே இருந்தாலும் நீங்கள் இந்த நீட்டில் கருணை மதிப்பெண் எப்படி போட்டீங்க? அதாவது இவன் பத்து நிமிஷம் முன்னாடி கூட முடிச்சிருக்கலாம், அவன் அரை மணி நேரம் பொறுத்து கூட முடிக்க முடியாமல் போயிருக்கலாம். பத்து நிமிஷம் பொறுத்து முடித்தவனுக்கும் அரை மணி நேரம் பொறுத்து முடிக்காம போனவனுக்கும் ரெண்டு பேருக்கும் எப்படி நீங்க சரியான மதிப்பெண் போட்டீங்க? இல்ல எவன் சீக்கிரம் முடிச்சான் எவன் லேட்டா முடிச்சான்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க? அதனால இந்த கருணை மதிப்பெண் போட்டதே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு சந்தேகமா இருக்கிறது. அதையும் தாண்டி ஒரே மையத்துல கிட்டத்தட்ட ஆறு ஏழு பேர் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எப்படி எடுத்திருப்பாங்க? அந்த சென்டருக்கு என்ன கொஸ்டின் பேப்பர் கிடைச்சதா, விளக்கம் அல்லிங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு தேசிய தேர்வுகள் முகமையானது என்ன பதிலளித்துன்னு நமக்கு தெரியலிங்க. அதோட போச்சுன்னா இந்த கருணை மதிப்பெண் எப்படி போட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே லா எக்ஸாமில் இந்த மாதிரியான இடர்பாடுகள் ஏற்பட்டதான். சிஸ்டத்தில் கோளாறு, கொஸ்டின் பேப்பர் டிஸ்பிளே ஆகலை அப்படின்னு பல்வேறுபட்ட நிர்வாகத்தின் சார்பிலிருந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. அதனால் அவங்க கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டானது வழிகாட்டிச்சான், இந்த லா என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் எப்படி நீங்கள் மார்க் போடணும் அப்படின்றது கோர்ட்டு வழிகாட்டுதல் செஞ்சுதான். நாங்கள் அன்னைக்கு லா எக்ஸாமில் எப்படி முறையை கடைபிடிச்சாங்களோ அந்த முறைப்படி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கருணை மதிப்பெண் போட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது, இப்போ எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பேர் எடுத்திருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி எய்ம்ஸில் படிக்க ஆசைப்படுவாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு சில பேருக்கு வாய்ப்பு கிடைக்காது. அப்படி வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு என்ன பண்ண போறீங்க? இல்லை அறுபத்தி ஏழு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி எய்ம்ஸை தேர்ந்தெடுக்கின்ற போது யாருக்கு சீட்டு கொடுப்பீங்க, யாருக்கு சீட்டு கொடுக்க மாட்டீங்க, முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக மார்க் எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது யாரை ஒதுக்கிட்டு யாருக்கு டெல்லி எய்ம்ஸில் நீங்கள் வந்து சேர்ப்பீங்க அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு தேசிய தேர்வுகள் முகமையானது என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, யாரு முதல்ல டெல்லி எய்ம்ஸுக்கு அப்ளிகேஷன் போட்டாங்களோ அவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி எய்ம்ஸுக்கு இணையாக எந்த கல்வி நிறுவனத்தை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்களோ அந்த நிறுவனத்துக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். டெல்லி எய்ம்ஸில் நாங்கள் ஒரு சில பேரை சேர்த்தோம் பாருங்க, அவங்களுக்கு என்ன சலுகை அளிக்கிறோமோ அதே மாதிரியான சலுகையானது வேற கல்லூரியில் சேர்ந்தா கூட அவங்களுக்கு அளிக்க சொல்லுவோம். அதனால மாணவருடைய எதிர்காலத்தை என்னைக்கும் பாழ்படுத்த மாட்டோம், எல்லாருக்கும் இணையான வாய்ப்புகள் தான் வழங்குவோம் அப்படின்னு தேசிய தேர்வுகள் முகமையானது சொல்லுதுங்க. ஆனால் நீட்டில் இவ்வளோ குளறுபடி ஏற்படும் என்று நானும் நினைக்கலைங்க. பாடத்திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் போர்டில் சரியில்லை, பாடத்திட்டமானது அப்கிரேட் ஆக வேண்டும், அது வரைக்கும் நீட்டு தள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொன்ன காலகட்டங்கள் போய் இன்னைக்கு நீட்டை எல்லாருமே எளிதாக எதிர்கொள்கின்ற நிலை வந்தாச்சு. அப்படி எது எளிதான எதிர்கொள்கின்ற நிலை வந்த பிறகு அடுத்தடுத்த புதிய புதிய பிரச்சனைகள் வருதுங்க. அந்த பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடரக்கூடாது. முற்றுப்புள்ளி வைத்து சீதை சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவளா இருக்கணும்னு சொல்லுவாங்க தெரியுமா, ராமருடைய மனைவி. அது மாதிரி நீட்டு அகில இந்தியா முழுவதும் நடக்குதுன்னா அகில இந்தியா முழுவதும் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு அதை நடத்தணும். அதற்கான முன்முயற்சியை தேசிய தேர்வுகள் முகமையானது எடுக்கணும். இப்போ என்னென்ன சந்தேகம் கேட்டிருக்காங்களோ அந்த சந்தேகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக தீர்வு காண வேண்டும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீட் எக்ஸாம் மீது நம்பிக்கை ஏற்படும். இல்லைன்னா மோடிக்கு வேண்டப்பட்டவங்களே போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வேற தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்துவாங்க. இப்போதே நீட்டு வேண்டாம், இவ்வளோ முறைகேடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சரே வந்து களத்தில் இறங்கி கச்சை கட்டி கொண்டு இருக்கின்றார். சரி, நீட் எக்ஸாமு ரத்துலாம் ஆகாது, ஆனால் ரத்து பண்ண வேண்டும் என்று மீண்டும் கோஷம் எழுந்திருக்கிறது. நம்ம உதயநிதி அண்ணா கூட வந்து சொல்லியிருக்கார், நீட்டை நாங்கள் ரத்து பண்ண போகிறோம், பாருங்க எவ்வளோ தப்பு நடந்து போச்சு, இந்த தப்பெல்லாம் கோர்ட்டுக்கு கொண்டு போய் இந்த எக்ஸாம் இருப்பதனால தான் இந்த பிரச்சனை, எக்ஸாம் எழுதவே இந்த பிரச்சனை என்றால் எழுதின பிறகு மாணவர்களுக்கு சீட்டு கிடைக்காம பல பிரச்சனை. அதனால கிராமப்புற மாணவர்கள் இருந்து நகர்ப்புற மாணவர்கள் வரைக்கும் இந்த நீட் எக்ஸாம்னால பாதிப்படைகிறாங்க, மன உளைச்சல் ஏற்படுகிறது, நிறைய பேர் செத்து போகிறாங்க, தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு மீண்டும் கோர்ட்டுக்கு போக போகிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அண்ணா அவர்களும் களத்தில் இறங்கியிருக்காரு. எது எங்கே போனாலும் சரி நீட்டு நடக்கும் என்று தான் சொல்கிறாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. நன்றி.